Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், டி.ஆர்.ராமண்ணா இயக்கி மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 100 நாள் ஓடாத படங்களை தோல்வி படமாக சொல்கிறோம். இப்பொழுது டி.ஆர்.ராமண்ணா இயக்கி 50 நாட்களுக்கும் கீழே ஓடிய, சராசரிக்கும் குறைவாக ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். 1953இல் வாழ பிறந்தவள் ஸ்ரீராம் டி.ஆர். ராஜகுமாரி நடித்தது. 1954இல் கூண்டுக்கிளி எம்ஜிஆர் சிவாஜி நடித்தது. எம்ஜிஆர் சிவாஜி இவர்களுடைய மார்க்கெட்டை பார்க்கும் பொழுது இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். 1960இல் ரத்தினபுரி இளவரசி டி.ஆர். மகாலிங்கம் இ.வி. சரோஜா நடித்தது. 1964இல் அருணகிரிநாதர் டி.எம். சௌந்தரராஜன் பி.எஸ். சரோஜா நடித்தது. 1967இல் பவானி ஜெய்சங்கர் விஜயகுமாரி என்றவா. 1968இல் நீயும் நானும். 1969இல் அத்தை மகள் ஜெய்சங்கர் வாணிஸ்ரீ நடித்தது. 1970இல் ஏன் ரவிச்சந்திரன் ஏ.வி. ராஜன் லட்சுமி நடித்தது. 1973இல் மறுபிறவி முத்துராமன் மஞ்சுளா நடித்த படம். 1974இல் சொர்க்கத்தில் திருமணம் ரவிச்சந்திரன் லதா நடித்த படம். 1975இல் அவளுக்கு ஆயிரம் கண்கள் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த படம். 1979இல் நீச்சல் குளம் சுமன் நடித்தது. 1981இல் குலக்கொழுந்து ஜெய்சங்கர் நடித்தது. 1982இல் சட்டம் சிரிக்கிறது விஜயகாந்த் ஜோதி நடித்த படம். 1984இல் சங்கரி. 1987இல் இலங்கேஸ்வரர் ஆர்.எஸ். மனோகர் நடித்த படம். இந்த 16 படங்களும் டி.ஆர்.ராமண்ணா இயக்கி 50 நாட்கள் ஓடாத, சராசரிக்கும் குறைவாக ஓடி தோல்வியை பெற்ற படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.